ராசிநாதர் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதர் வந்து 14ஆம் வீட்டுக்கு போக போகிறாரு. அந்த டைம் பீரியடில் உங்களோட லைஃப்பில் ஸோ அந்த சூரியன் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது என்ன நடக்கும்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில் கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன், ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள், கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதரான சூரியன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இந்த 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ராசிநாதர் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல நீங்கள் உங்களோட லைஃப் பார்ட்னரை ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டு பார்த்துக்குப்பீங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு கொஞ்சம் நல்ல ஒத்துமை அன்றது இருக்கும், ஒத்துமை ஒத்து போகும். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதர் வந்து 14ஆம் வீட்டுக்கு போக போகிறாரு. அந்த டைம் பீரியடில் உங்களோட லைஃப்பில் சடன் சேஞ்சஸ்ன்றது அக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. சடன் சேஞ்சஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 8ஆம் வீடு பார்த்தீங்கன்னா மாற்றங்களுக்கு, எதிர்பார்க்காத மாற்றங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடம். ஸோ அந்த மாதிரி இடத்துல ராசிநாதர் இருக்கும்போது என்னன்னா நமக்கு வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். மோஸ்ட்லி நெகட்டிவ் சேஞ்சஸ் தான் எனக்கு தெரியுது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதனுமே சரி உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இங்கே பண வரவு அன்றது குறைவாக இருக்குது. எவ்வளோ பணம் வந்தாலும் அது வந்து கையில் நிற்காம போகும். 8ஆம் வீடு பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மறைவுக்கு சம்மந்தப்பட்ட இடம். ஸோ அப்படின்னா மறைஞ்சிடுவான்னா இப்போ இன்னைக்கு உங்கள் கையில் 1,00,000 ரூபாய் இருக்குதுங்க, நாளைக்கு காலையில் பார்த்தா அது இருக்காது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு செலவு இருக்கும். எப்படி செலவாச்சுன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக செலவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் வந்து கையில் வந்து காசு நிற்காம போகும் உங்களுக்கு. அப்படியே 3ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல உங்கள் யங்கர் சிப்ளிங்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மாட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிரச்சனை வந்து நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதா இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் யங்கர் சிப்ளிங்ஸ் மூலமாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ராசிநாதர் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அவமானங்கள் எதிராகிறதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா அவங்க ராசிநாதர் பார்த்தீங்கன்னா அவர் சூரியன் வேற ஆயிருக்காரு. சூரியன்னா அது ரெஸ்பெக்டுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். ஸோ அந்த சூரியன் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட்ன்றது கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல குறையும். எதுக்குன்னா 8 வந்து அவமானங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடம். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அவமானங்கள் நடக்கும். சில பேருக்கு வந்து ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. அப்படியே ஒரு சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ஹெல்த் இஷ்யூ எப்போலிருந்தோ ஒரு ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து உங்களை பாதிக்குது. ஸோ அதை பார்த்து செக்கப் பண்ணால் அந்த விஷயம் இப்போ தெரிய வரும். ஸோ நீங்கள் வந்து health treatment, long treatment, long term treatment மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது இந்த டைம் பீரியடில் நல்லது. ஒரு சிலருக்கு ட்ரீட்மெண்ட்ஸ்ன்றது தெரியுது. அப்படியே இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு 8ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் ராகு இருக்காங்க. சுக்கிரன் 8ஆம் வீட்டில் உச்சகட்டத்தில் வேற இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ள தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு ஒரு சிலருக்கு. இப்போ 10ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு மேஜர்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு அவமானங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. டீஃபமேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு சிலர் வந்து உங்கள் பேரு கெடுத்து விடுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களை வந்து மற்றவங்க முன்னால் வச்சு அசங்கிப்படுத்தி பேசுறதுக்கான வாய்ப்புண்டு. உங்களை மற்றவங்க முன்னால் கேவலப்படுத்துறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு அஷ்டமத்தில் சுக்கிரன் ராகு 2 பேரும் இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல கள்ள தொடர்பு வச்சுக்கணுன்ற ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதம் அது ஆல்ரெடி கள்ள தொடர்பு ஏதாச்சும் அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு அது இந்த டைம் பீரியட்ல நிறுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல அது வெளியே வர்றதுக்கு, அது மூலமாக நீங்கள் அவமானப்படுறதுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் இடத்துல வந்து யாராவது ஒரு பெண் மூலமாக உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு பெண் உங்களை வந்து மற்றவங்க முன்னால் கேவலப்படுத்தி பேசுவாங்க, உங்களை பற்றி கேவலமாக சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு உங்களை வந்து உங்களுக்கு இருக்கிற நேமு ஃபேமு எல்லாமே கெடுத்து விட்டுருவாங்க தொழில் செய்கிற இடத்துல. அதனால நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். முக்கியமாக யாருக்காச்சும் வந்து இந்த ஆஃபீஸில் எஃப்ஐஆர்ஸ் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தால் தயவு செஞ்சு அது இந்த டைம் பீரியடில் விட்டுடுங்க. எதுக்குன்னா அந்த ஒன்று அந்த பெண்ணுனால தான் அந்த பெண்ணு உங்களை கேவலப்படுத்தி பேசுவாங்க, உங்களை வந்து எல்லாத்து முன்னாலே வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுடுவாங்க. அப்படி இல்லைன்னு வைங்க, அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். தெரிகிறதுனால வந்து உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் பர்சனல் லைஃப்பில் கூட பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியடில் நிறைய டிசைர்ஸ்ன்றது உங்களுக்கு ஃபிசிக்கல் டிசைர்ஸ்ன்றது நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டால் நல்லது. பட் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு 11ல இருக்காங்க செவ்வாய். ஸோ இந்த டைம் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஹையர் எஜுகேஷன் மூலமாக பண வரவுன்றது இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ ஃபார் சப்போஸ் சிம்ம ராசிக்காரங்க வந்து ஹையர் எஜுகேஷன் MBA MCA அந்த மாதிரி முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலைக்காக தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்கள் ஃபாதர் மூலமாக கொஞ்சம் பண வரவுன்றது இருக்குது. ஃபார் சப்போஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் அவமானங்கள் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது, வேலை பார்க்க மாட்டீங்க, பணம் செலவுன்றது இருக்காது. ஸோ இந்த டைம் பீரியட்ல ஃபாதர் மூலமாக மணி கெயின்ஸ் இருக்கிறதுனால உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு பாக்கெட் மணி ஏற்றி தர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சில பேருக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் போகிறது மூலமாக உங்களுக்கு பணம் வரவு அன்றது இருக்கலாம். ஃபார் சப்போஸ் உங்கள் ஆஃபீஸ் பர்பஸ், பிஸ்னஸ் பர்பஸ் மூலமாக வந்து நீங்கள் வேறு ஸ்டேட்டுக்கு அந்த மாதிரி ட்ராவல் பண்ண வேண்டி வந்துருச்சு. ஸோ அது மூலமாக உங்களுக்கு பணம் வரவு இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படியே உங்களோட 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால property related gains and profits இருக்குதுன்னு சொல்லலாம். யாராச்சும் வந்து ஓன் ப்ராப்பர்ட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வரும். ஃபார் சப்போஸ் ப்ராப்பர்ட்டி என்ன இங்கே எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ யூஸ்வலி 4 அதிபதி 11ல இருந்தால் நமக்கு இந்த ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் எல்லாத்துலேருந்து ஒத்து வரும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் ஆயிருக்காங்க. ஸோ இங்கே என்னன்னா உங்களுக்கு இந்த லேண்டு சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் லேண்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இது ரிலீஃப் டைம் பீரியடு. ஓரளவுக்கு உங்களுக்கு கெயின்ஸ்ன்றது உங்களால் பார்க்க முடியும். அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு சொந்த வீடு இருக்குது, வாடகைக்கு கொடுத்தீங்கன்னா வாடகை காசு மூலமாக உங்களுக்கு பணம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதா இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுத்தமாகவே இந்த மாதம் நல்லாவே இல்லை. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் அவமானங்கள் இந்த மாதிரி எதிராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சிட்டு குளித்த உடனே நீங்கள் சூரியனுக்கு வந்து ஒரு நமஸ்காரம் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆதித்ய ஹிருதயம் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ஹெல்த் வைஸும் நல்லா இருக்கும். கொஞ்சம் அவமானங்களை கூட குறைச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலங்கள் அமையணும், உங்களுக்கு கெட்ட பலங்கள் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.